Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் முட்டைகோஸும் உருளைக்கிழங்கு வச்சு ஒரு கிரேவி பண்ணலாம். இந்த கிரேவி சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்திக்கு, இட்லி தோசைக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த கிரேவி செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு முட்டைகோஸ் எடுத்திருக்கேன். ஒரு 3/4 கப் அளவுக்கு உருளைக்கிழங்கை நல்லா பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு 2 பல்லு பூண்டும் 1/4 இன்ச்சு இஞ்சி, ஒரு பட்டை, கொஞ்சம் சோம்பு, அதுக்கப்புறமா ஏலக்காய் ஒன்றும் லவங்கம் ஒன்று போட்டிருக்கேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூனுக்கு சீரகம். இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நாலாக வெட்டி போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு தாளிக்க ஆரம்பிக்கலாம். இப்போ பேனில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு பருப்பு போட்டுங்க. கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்குங்க. இன்றைக்கி நான் செய்கிற கிரேவி வந்து ஒரு 3 பேர் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கும் போது மஞ்சத்தூளியும் உப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வதக்கிட்டு கொஞ்சம் வதங்கின உடனே நறுக்குன இந்த காய்கறி சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கையும் முட்டைகோஸ் சேர்த்துருக்கேன். நீங்கள் முட்டைகோஸை இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கு பதிலாக துருவி கூட சேர்த்துக்கலாம். அதுவுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கி விடுங்க. ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மூடி போட்டு நல்லா வேக விடுங்க. இது நல்லா கொஞ்சம் வெந்து சாஃப்டாகட்டும். இது நல்லா சாஃப்டாக ஆனவுடனே மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுக்கிற இந்த மசாலாவை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கங்க. நம்ம ஏற்கனவே மிளகு சேர்த்துருக்கோம், இஞ்சி சேர்த்துருக்கோம், அதனால் காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கிட்டு இதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். கிரேவியை கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் அது நல்லா கொதித்து சுண்டி வரும்போது கரெக்டாக இருக்கும். முதலையே நீங்கள் கெட்டியாக வச்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறமா கிரேவி கிடைக்காது. இப்போ உப்பு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு பத்தலைனா போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இது ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த டைமில் நறுக்கின கொத்தமல்லி தூவிட்டு ஒரு நிமிடம் 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். அது பிரிஞ்சு வந்த உடனே இறக்கிட்டிங்கன்னா சுவையான முட்டைகோஸு கிரேவி ரெடி ஆகிடும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வித்தியாசமான டேஸ்ட்டில் நல்லாவே இருக்கும். ஏன்னா குருமா மாதிரி இருக்கும். எப்போவுமே நம்ம பீன்ஸு, கேரட்டு, பட்டாணி தான் சேர்ப்போம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. அதுக்கப்புறம் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.